2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக அங்கே யார் போட்டியிடுறாங்க, அவங்களுடைய பலம் பலவீனம் என்ன, அங்கே போட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிற தொகுதி வந்து ஆரணி. ஆரணி தொகுதி வந்து தமிழ்நாட்டினுடைய 12வது தொகுதி. 2009 தான் தொகுதி மறுசீரமைப்பில் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு அதுக்கு முன்னாடி வந்து வந்தவாசி தொகுதியாக இருந்தது. 2009 உருவாக்கப்பட்ட பிறகு அங்கு காங்கிரஸ் 2 முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க. 2009 கிருஷ்ணசாமி அவர்கள் காங்கிரஸின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2014 அதிமுக வெற்றி பெற்றது. 2019 காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற்றது. 2009 போட்டியிட்டு வெற்றி பெற்ற கிருஷ்ணசாமியினுடைய மகன் விஷ்ணு பிரசாத் அவர்கள் தான் 2019 போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆரணி வந்து ஒரு பட்டு நகரம். நெசவு தொழில் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் விவசாயிகள் அதிகமாக இருக்கிறாங்க. நிறைய அரிசி ஆலைகள் வந்து ஆரணியில் இருக்குது. அதே போல் ஆரணி தொகுதியில் வரக்கூடிய வந்தவாசியில் கோரைப்பாய் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இதுதான் ஆரணி. ஆரணி அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம ஞாபகத்துக்கு வர விஷயங்களாக இருக்குது. ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே எவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,90,000, 7,31,000 ஆண்கள், 7,58,000 பெண்கள் வந்து அங்கே வந்து இருக்கிறாங்க. ஆரணி தொகுதியில் பெரும்பான்மையாக என்னென்ன சமூகங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னிய சமூகம் அங்கே பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதே போல் பட்டியல் சமூகம், அதே போல் முதலியார்கள், கோணார்கள் அவங்களாம் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதே போல் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினரும் கணிசமாக வாழ்கிறாங்க. ஆரணி தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலிருந்து 4 தொகுதிகள் வருது. போரூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி தனி தொகுதி. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து 2 தொகுதிகள் வருது, செஞ்சி, மயிலம். இந்த 6 தொகுதிகளில் திமுக கூட்டணி 4 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக ஒரு இடத்துலையும் பாமக வந்து ஒரு இடத்துலையும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆரணி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை ஆரணி தொகுதியை திமுக அதன் வசம் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக வேறு தொகுதியை அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஆரணியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் பாக்கியலட்சுமி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி ஆரணி தொகுதியில் ஒரு புரட்சியை செஞ்சுருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாடு சமூக நீதி அதிகமாக பேசக்கூடிய மண். அதில் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறார். பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஒவ்வொரு வேட்பாளரனுடைய பலம் பலவீனம் பற்றி பார்ப்போம். முதல்ல தரணிவேந்தன். தரணிவேந்தன் திமுகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். உள்ளாட்சி பிரதிநிதியாக நீண்ட ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கிறார். ஒன்றிய செயலாளராக இருந்து அதன் பிறகு மாவட்ட துணை செயலாளராக ஆனவர். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து அரசியலில் இருக்கிறார். அவருக்கு தான் வந்து சீட்டு வந்து திமுகவின் சார்பில் கொடுக்கப்பட்டு இருக்குது. திமுகவினுடைய பலங்கள் அங்கே என்ன பார்த்தீங்கன்னா, திமுக ஸ்ட்ரக்சர்டாகவே அங்கே வந்து பலமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6 தொகுதிகளில் 4 வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதே போல் வந்து எ.வ. வேலு நல்ல ஆர்கனைசர், அவர் தான் வந்து அங்கே பொறுப்பில் இருக்கிறார். ஸோ அது அவங்களுக்கு ஒரு பலமாக இருக்கிறது. அதே போல் பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகளை அவங்க வந்து அதிக அளவில் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருப்பது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. மற்ற ஜெயித்த கூட்டணியாக இருக்கிறது ஆளுங்கட்சியாக திமுக இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலங்களாக இருக்குது. அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வந்து ஒரு கட்டுமான தொழில் செய்கிறவர். அதிமுக என்ன பலத்தை நம்பி நிற்கிறாங்கன்னா, அதிமுகவினுடைய ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ், ரெட்டை இலைக்கான வாக்காளர்கள். அதே போல் அங்கு ஆரணியில் வன்னியர் சமூகம் அதிகமாக இருக்கிறாங்க. 10.5% இடஒதுக்கீடை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி தான் கொடுத்தார். ஸோ அது வன்னியர்கள் மத்தியில் 2021 ரிஃப்ளெக்ட் ஆச்சு. நிறைய அதிமுகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்க. ஸோ அது ஆரணி தொகுதியில் கை கொடுக்கும் அப்படின்னு அதிமுக நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸாக அங்கே வந்து இருக்குது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். முன்னாள் செஞ்சி தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ஓட் பேஸ் வந்து ஆரணி தொகுதியில் இருக்குது. அது வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. செஞ்சி தொகுதியினுடைய எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்கிறார். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கோ அமமுகவுக்கோ தமிழ் மாநில காங்கிரஸ்க்கோ அங்கே வந்து ஓட்டு வங்கிலாம் கிடையாது, அங்கே வந்து வாக்கு வங்கிலாம் கிடையாது. ஸோ பாமகவினுடைய ஓட்டு வங்கி ப்ளஸ் அவர் ஆல்ரெடி இருந்த முகம், ஒரு அறிஞ்ச முகம் அப்படின்றது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. மற்றபடி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கோ அமமுகவுக்கோ தமிழ் மாநில காங்கிரஸ்க்கோ இல்லை ஜான் பாண்டியன் கட்சிக்கோ மற்ற எந்த கட்சிக்குமே ஆரணியில் அந்தளவுக்கு செல்வாக்கு வந்து கிடையாது. ஸோ அது அவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு இடம் வந்து ஆரணி. ஸோ அது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி முதல்ல பிரகலாதா ராம் அவர்களை தான் வேட்பாளராக அறிவிச்சுது. அவங்க கடந்த தேர்தலில் விழுப்புரம் தனி தொகுதியில் போட்டிட்டவங்க. முதல்லையும் அவங்க வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கள தான் பொது தொகுதியில் நிறுத்தினாங்க. அதன் பிறகு வேட்பாளரை மாற்றிட்டாங்க.
அதுக்கப்புறமாக மருத்துவர் பாக்கியலட்சுமி அவர்களை வேட்பாளராக அறிவித்தாங்க. அவங்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்கள பொது தொகுதியில் சீமான் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார். கடந்த தேர்தலில் ஆரணி தொகுதியில், அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணியில் வந்து 32,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 2021 தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000க்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தங்களை பொது தொகுதியில் நிறுத்துவது அப்படின்றது அதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலோடு நிறுத்தியிருக்கிறார் சீமான். அவர் நிறைய முறை சொல்லுவார், சாதி பார்த்தோ மதம் பார்த்தோ எனக்கு ஓட்டு போடாதீங்க, அப்படி போட்டால் அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நான் நல்லது செய்வேன், நான் தமிழர் அப்படின்ற உணர்வோடு எனக்கு ஓட்டு போட்டால் போடுங்க அப்படின்லாம் அவர் வந்து சொல்லுவார். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயங்களையும் அவர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ப்ளஸ் வந்து வாய்ப்பு கிடைக்கப்படாத, வாய்ப்பு கொடுக்கப்படாத சமூகங்களை நிறுத்தணும் அப்படின்னு அவர் வந்து முன்னிறுத்தி அவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டும் இருக்கிறார். ஸோ இதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும். யாருக்கு இதில் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய தரணிவேந்தன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற கள சூழல் பற்றி பார்த்தா தரணிவேந்தன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிமுக அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட்ஸை ரீட்டைன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வன்னியர்கள் எந்த பக்கம் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்றது பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரிசல்ட்ஸ் வரும்போது அவங்க அதிமுக பக்கம் சாயிறாங்களா இல்லை வந்து பாமகவுக்கு போட போகிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி எல்லா தொகுதிகளும் போல் இந்த தொகுதியிலையும் ஒரு 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வெற்றி வாய்ப்பு திமுகவிலிருந்து போட்டியிடக்கூடிய தரணிவேந்தன் அவர்களுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஆரணி தொகுதியாக இருந்தால் அந்த தொகுதியில் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அங்கே யார் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும், இல்லை யார் வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.